செவ்வாய்க்கிழமையில் வரும் சங்கடஹர சதுர்த்தியின் மகிமைகள். சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த நாளாகும். சுக்லபக்ஷம் வளர்பிறை சதுர்த்தியை வர சதுர்த்தி என்றும், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்றும் கூறுவார்கள். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பிறகு வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி ஆகும். வளர்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்கள் வாக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவே சங்கடஹர சதுர்த்தி ஆகும். ஸ்ரீ விநாயகப் பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிக பெரும் நல்பலன்களை தரக்கூடியது. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது என்று பொருள். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடஹர சதுர்த்தி ஆகும். அதாவது கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் சதுர்த்தி ஆகும். செவ்வாய்க்கிழமைகளும் வரும் சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இதை மகா சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கின்றனர். கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபர், ஐங்கரன், ஏரம்பன், இளம்போதரர், குக்காகிரசர், கந்தபூர்வசர், மூத்தோன், ஒற்றை மறுப்பினன், முக்ஷிவக வாகனன், வேழமுகன், கயமுகன், ஓங்காரன், பிரணவன் போன்ற இன்னும் பல நாமங்கள் விநாயகருக்கு வழங்கியுள்ளன. இவற்றுள் விநாயகர் என்பது மேலான தலைவர் என அர்த்தப்படும். விமேலானக நாயகர் தலைவர், தனக்கு மேலாக ஒருவர் இல்லாதவர் என பொருள்படும். அதுபோலவே விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் தும்பிக்கையுடன் சேர்த்து ஐந்து கரங்களை உடையவர் எனவும் அர்த்தப்படும். கணபதி என்பது கணங்களுக்கு அதிபதி என்று பொருள்படும். இவ்வாறே அவரது சகல நாமங்களுக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் அந்தந்த பெயர்களிலேயே பொதிந்துள்ளன. செவ்வாய்க்கிழமை வரும் சங்கடஹர சதுர்த்தி மற்றும் மகா சதுர்த்தி விரதம் இருக்க மிகவும் விசேஷம் உண்டு. ஆனை முகத்தோன் ஆறு முகனின் அண்ணன் கணபதி பிறந்த தினம் சுக்லபக்ஷ சதுர்த்தி. அது விநாயக சதுர்த்தியாக கொண்டாடப்படுவதை அனைவரும் அறிவீர்கள். மாதத்தில் மற்றுமோர் சதுர்த்தி உண்டு. அது கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் சதுர்த்தி. அதுவே சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லப்படுகிறது. விநாயகர் எளிமையானவர். ஆற்றங்கரைகளில் அரச மரத்தடியில் கூட எழுந்தருளி அருள் பாலிப்பவர். ஆனை முகனை நினைத்து மஞ்சளில் பிடித்து வைக்கலாம், மண்ணிலே பிடித்து வைக்கலாம். எளிதாக கிடைக்கும் எருக்கம் பூ, அருகம் புல் அவருக்கு பிடித்தமான பத்திரங்கள். இவரின் அருளை எளிமையாக பெற்றிட சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பது சிறப்பாகும். கணபதி அஷ்டோத்திர சதநாமாவளி.
ஓம் கஜானனாய நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தத்வமாதுராய நமஹ. ஓம் த்விமுகாய நமஹ. ஓம் பிரமுகாய நமஹ. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் கிருதினே நமஹ. ஓம் சுப்ரதீபாய நமஹ. ஓம் சுகநிதயே நமஹ. ஓம் சுராத்யக்ஷாய நமஹ. ஓம் சுராரிகணாய நமஹ. ஓம் மகாகணபதயே நமஹ. ஓம் மான்யாய நமஹ. ஓம் மகாகாளாய நமஹ. ஓம் மகாபலாய நமஹ. ஓம் ஏம் ரம்பாய நமஹ. ஓம் லம்பஜடராய நமஹ. ஓம் ஹரஸ்வக்ரீவாய நமஹ. ஓம் மகோதராய நமஹ. ஓம் மடோத்கடாய நமஹ. ஓம் மகாவீராய நமஹ. ஓம் மமத்ரினே நமஹ. ஓம் மங்களஸ்வராய நமஹ. ஓம் பிரமதாய நமஹ. ஓம் பிரதமாய நமஹ. ஓம் பிராக்ஞாய நமஹ. ஓம் விக்னகர்த்தரே நமஹ. ஓம் விக்னஹந்த்ரே நமஹ. ஓம் விஸ்வநேத்ரே நமஹ. ஓம் விராட்பதயே நமஹ. ஓம் ஸ்ரீபதயே நமஹ. ஓம் வாக்பதயே நமஹ. ஓம் ருக்காரிணே நமஹ. ஓம் அஸ்ரிதவத்சலாய நமஹ. ஓம் சிவப்பிரியாய நமஹ. ஓம் சிக்ரகாரிணே நமஹ. ஓம் சாஸ்வதாய நமஹ. ஓம் பலாய நமஹ. ஓம் பலோதிதாய நமஹ. ஓம் பவாத்மஜாய நமஹ. ஓம் புராணபுருஷாய நமஹ. ஓம் பூஷணே நமஹ. ஓம் புஷ்கரோஜிஷ்டபாரிணே நமஹ. ஓம் அக்ரகன்யாய நமஹ. ஓம் அக்ரபூஜ்யாய நமஹ. ஓம் அக்ரகாமினே நமஹ. ஓம் மந்திரகிருதே நமஹ. ஓம் சாமீகரபிரபாய நமஹ. ஓம் சர்வாய நமஹ. ஓம் சர்வோபாஸ்யாய நமஹ. ஓம் சர்வகர்த்ரே நமஹ. ஓம் சர்வநேத்ரே நமஹ. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமஹ. ஓம் சர்வசித்தயே நமஹ. ஓம் பம்சஹஸ்தாய நமஹ. ஓம் பார்வதீந்தனம் தனாய நமஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் குமாரகுரவே நமஹ. ஓம் அக்ஷோப்யாய நமஹ. ஓம் குஞ்ஜராசுரபஞ்சனாய நமஹ. ஓம் பிரமோதாய நமஹ. ஓம் மோதகப்பிரியாய நமஹ. ஓம் காந்திமதே நமஹ. ஓம் திருதிமதே நமஹ. ஓம் காமினே நமஹ. ஓம் கபித்தவனப்பிரியாய நமஹ. ஓம் பிரம்மசாரிணே நமஹ. ஓம் பிரம்மரூபிணே நமஹ. ஓம் பிரம்மவித்யாதிதானபுவே நமஹ.
ஓம் ஜிஷ்ணவே நமः. ஓம் விஷ்ணுப்ரியாய நமः. ஓம் பக்தஜீவிதாய நமः. ஓம் ஜிதமன்மதாய நமः. ஓம் ஐஸ்வர்யகாரணாய நமः. ஓம் ஜ்யாயசே நமः. ஓம் யக்ஷகின்னரே சேவிதாய நமः. ஓம் கம்காசுதாய நமः. ஓம் கணாதிசாய நமः. ஓம் கம்பீரநினதாய நமः. ஓம் வட்டவே நமः. ஓம் அபீஷ்டவரதாயினே நமः. ஓம் ஜோதிஷே நமः. ஓம் பக்தநிதயே நமः. ஓம் பாவகம்யாய நமः. ஓம் மங்களப்பிரதாய நமः. ஓம் அவ்வக்தாய நமः. ஓம் அப்ராகிருதபராக்கிரமாய நமः. ஓம் சத்யதர்மினே நமः. ஓம் சகயே நமः. ஓம் சரசாம்புநிதயே நமः. ஓம் மகோஷாய நமः. ஓம் திவ்யாங்காய நமः. ஓம் மணிக்கிங்கிணிமேகலாய நமः. ஓம் சம்சததேவதாமூர்த்தயே நமः. ஓம் சகிஷ்ணவே நமः. ஓம் சதோதித்தாய நமः. ஓம் விகாதகாரிணே நமः. ஓம் விஸ்வக்தர்சே நமः. ஓம் விஸ்வரசாக்கிருதே நமः. ஓம் கல்யாணகுரவே நமः. ஓம் உன்மத்தவேஷாய நமः. ஓம் அபராஜிதே நமः. ஓம் சமஸ்தஜகதாதாராய நமः. ஓம் சர்த்வைஸ்வர்யபிரதாய நமः. ஓம் ஆக்ராந்தசிதசிதப்பிரபவே நமः. ஓம் விக்னேஸ்வராய நமः.